வணக்கம். தமிழக வெற்றி கழகம் மாநாடு சிறப்பாக நடக்குமா நடக்காதா, நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, காவல்துறை இன்னும் அனுமதி கொடுக்கல, அனுமதி கொடுப்பாங்களா அப்படிங்கிற டவுட்டு எல்லாத்துக்குமே தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு இருக்குது. அதை தாண்டி vijay ரசிகர்கள் மாநாட்டை ஒரு கலக்கு கலக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவங்களுக்கே இப்போ ஒரு சந்தேகம் வந்துருச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மாநாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி பகுதியில் போய் மாநாடு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. ரயில்வே நிர்வாகத்திட்ட அனுமதி கேட்டாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு அஞ்சு ஏக்கர் தான் இருக்கும். அவ்வளோ சின்ன இடத்துல வந்து பெரிய கும்பலை காட்டினோம்னா டிராஃபிக் ஜாம் ஆகிடும்னு சொல்லிட்டு ரயில்வே நிர்வாகம் அதை மறுத்துட்டாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாய மீட்டிங் நடக்குது, அதுக்கு நாங்கள் ஏற்கனவே அனுமதி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரயில்வே துறையும் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து திருச்சியை விட்டுட்டாங்க. அப்புறமா சேலம், ஈரோடு இந்த பகுதியெல்லாம் தேடி பார்த்தாங்க, எங்கேயுமே கிடைக்கல. கடைசியில் விக்கிரவாண்டியில் வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க. விக்கிரவாண்டியில் இருபத்தி மூணாம் தேதி வந்து மாநாடு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அது என்ன இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வச்சாலும் ஒரு கும்பல் வரும் அப்படின்னு நினைக்கும் போது ஏற்கனவே இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாநாடு போடலாம் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன செஞ்சிட்டாரு, புஸ்லி ஆனந்த் போய் vijay ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் கேரளாவில் இருக்க ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்த்துருக்காரு. அவர் ஜோதிட ஜாதகத்தெல்லாம் அலசி ஆராய்ஞ்சிட்டு இருபத்தி மூணாம் தேதி மாநாடு போடுங்க, அரசியலில் வந்து vijayக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே எந்த பேச்சுமே கிடையாது, இருபத்தி மூணாம் தேதி மாநாடு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டார். விக்கிரவாண்டியில் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு ஏக்கர் பிடிச்சிட்டாங்க. அதில் வண்டி நிறுத்துறதுக்கு மட்டுமே எழுபது ஏக்கர், மீதி பதினஞ்சு ஏக்கரில் மட்டுமே பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்துறதுக்கு ஏற்பாடு நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் விழுப்புரம் காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட போய் என்ன செஞ்சுருக்கிறாங்க, மனு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாநாடு நடத்த போகிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா இவங்க என்ன செய்வாங்க, காவல்துறை இவங்க போய் நேரடியாக களத்தில் ஆய்வு பண்ணுவாங்க. இந்த இந்த இடம்லாம் சூட்டாக இருக்கா, இவங்க கொடுத்துருக்க இடம்லாம் கரெக்டாக இருக்கா, இவங்களுக்கு அனுமதி கொடுக்கலாமா, எப்படியெல்லாம் வந்து வாகனம் வர வாகனம்லாம் எங்கிட்டலாம் நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணுவாங்க. அப்படி ஆய்வு பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்ஹெச்சுக்கு பக்கத்திலே இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டர் தூ தூரத்திலே வந்து மாநாடு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது என்ஹெச்சுக்கு பக்கத்திலே மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா நிறைய டிராஃபிக் இடைஞ்சல் வரும். அது இல்லாமல் விக்கிரவாண்டி டோல் பக்கத்திலே இந்த இடம்லாம் இருக்குது. அது இல்லாமல் இது ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சுட்டு எல்லாமே ரிட்டன் வேறு சென்னைக்கு போவாங்க, சென்னையிலேருந்து நிறைய பேர் வெளியே வருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த டோல் பக்கத்திலே வந்து இப்படி ஒரு மாநாடு நடத்தினா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும், மக்களுக்கு மிகப்பெரிய துன்புறுத்தல் இருக்கும், போக்குவரத்து நெரிசலே இருக்கும். இதனால கிட்டத்தட்ட வந்து ஏற்கனவே விஜயகாந்த் இப்படி தான் வந்து உளுந்தூர்பேட்டையில் வந்து ஒரு மாநாடு போட்டார். அப்படி போட்டபோது பார்த்திங்கன்னா பெரிய அளவில் டிராஃபிக் வாகன நெரிசல் அதிகமாகிடுச்சு. இந்த போல் ஒரு சூழ்நிலை vijay மாநாட்டில் தங்களுக்கு வந்துடக்கூடாது, அப்படி மாநாட்டுக்கு வர கும்பல் இதெல்லாம் நின்றுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு டிராஃபிக் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து தயக்கம் காட்டுறாங்க. vijayக்கு வந்து மாநாடுக்கு அனுமதி கொடுக்கறதுல இன்னும் வந்து குளறுபடி ஓடிக்கிட்டே இருக்குதே தவிர என்ன இது அப்படிங்கிற மாதிரி vijay நிர்வாகிகள் எல்லாமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் எல்லாமே மாநாடு கொடுக்குறதுல வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு பக்கத்தில் முந்நூறு மீட்டர் தூரத்திலே இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ காவல்துறையோட இது. அவங்க வந்து என்ன அந்த ரிஸ்கில் வந்து அவங்க கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அனுமதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும் கொஞ்சம் பின்தங்கியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் இருக்கார் இல்லையா பழனி, அவர்கிட்ட வந்து செய்தியாளர்கள் வந்து இது சம்மந்தமாக பேசியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு இன்னும் அனுமதி கிடைக்கல, மாநாடு தேதியெல்லாம் குறித்து அனௌன்ஸ் பண்ணி இடம்லாம் குறிப்பிட்டு அவங்க மென்ஷன் பண்ணி நிர்வாகிகளுக்கெல்லாம் பத்திரிகைலாம் அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்ச பிறகும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அனுமதி கிடைக்காம இருக்க என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் பழனியிடம் வந்து செய்தியாளர்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது சம்பந்தமாக இந்த மாநாடு சம்பந்தமாக முடிவெடுக்க வேண்டியது காவல்துறை கண்காணிப்பாளர் தான், நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது, போக்குவரத்து பிரச்சனைகள் ஏற்படாமல் அவங்க முடிவு எடுப்பாங்க, வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம், விஜயோட மாநாடு பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் எப்படியா இருந்தாலும் நடந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.